அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் டிசம்பர் 24ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 9ஆம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி, சதுர்த்தி திதி, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மகரத்துக்கு சூப்பராக இருக்குது, பிரச்சனையே கிடையாது. ரிஷபம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம Kanni ராசி நண்பர்களுக்கும் சும்மா ஏ கிளாஸாக இருக்குது. அடிச்சாம்பாடுற ஆர்டருங்கிற லெவலில் மீனத்துக்கு, விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு நச்சுன்னு இருக்குது. பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் ஆண்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஜல்லி மணல் கட்டுமானம் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த நாள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். வீட்டுக்குள்ளே வரமாட்டீங்க, அந்தளவுக்கு வேலை பெண்டை கழட்டும். ஆனால் அதுவும் ஒரு விதத்தில் சந்தோஷம்தான். மிருதங்க சைலேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். பல பேருக்கு மரியாதைகள் தேடி வரும், மாலைகள் மரியாதைகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ட்ரை பண்ணி இவ்வளோ நாள் தள்ளி போய் நடக்காமல் இருந்ததுன்னா இன்றைய நாள் நடந்து முடிஞ்சிடும். சகலமும் கை கூடக்கூடிய அற்புதமான நாள். சகலம் இது நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி இல்லை. நிறைய பேருக்கு பிடித்த வரன் அமையுங்க. வெளியூர்லேருந்து பையன் வருவான், மெயினாக சவுத் சைட்லேருந்து பையன் வருவான், ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது சமிக்கைகள் மாறும். நல்லா தான் இருந்தான் நேற்று வரைக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கான் அவன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அதெல்லாம் வந்து இப்படி மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. அடி சந்தோஷம் செம்மையாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். எதுலேயுமே சிறப்பாக முடிச்சு அதாவது டக்குன்னு முடிப்பீங்க. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. போர் அடிக்கிற கேரக்டராக இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி அந்த உற்சாகம் இருக்குல்ல, மனசில் சந்தோஷம் முகத்தில் தெரியும். அந்தளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாள். மெயினாக சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள், வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். கடன் வாங்கணுங்கிற எண்ணம் வரும். கொஞ்சம் பத்தலை, போதாது, கடன் வாங்கணும் அப்படின்னு. அதே மாதிரி வீட்டில் யாராவது ஒருத்தர் கூட கொஞ்சம் தகராறு ஆகும். மெயினாக பெண்கள் ஆண்களை மன்னித்து அருள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய மசாலா ஐட்டம் சாப்பிட்றது கம்மி பண்ணால் போதும். இன்றைய நாள் நீங்கள் நைட்டு நல்லா தூங்குவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சாரி, Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அது மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இன்றைய நாள். நீங்கள் எந்த ஸ்போர்ட்டில் இருந்தாலும் சரி, அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லாம் தப்பி போனது, தள்ளி போனது, இதெல்லாம் இன்றைய நாள் ஈஸியாக முடிஞ்சிடும். நிறைய ஏற்றங்களை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக ஒரு காரியத்தை முடிப்பது, நேர்மையாக ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கிறது, கஷ்டப்படாமல் ஒரு காரியத்தை முடிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. உங்களால் ஒரு காரியத்தை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் எஸ் அப்படின்னு சொல்லணும். அதுதான் அங்கே மேட்ரு. இந்த நாள் அந்தளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மயக்கம்ங்கிறதே இருக்காது. எதுவாக இருந்தாலும் ஈஸியாக பண்ண முடியும். திறமை இருக்கும். திறமை நல்லா இருந்ததுன்னா போதும், நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ நீங்கள் மெயினாக பார்த்துக்க வேண்டியது அவசரப்படாமல் இருந்தாவே போதும். நீங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். கோவத்தை மட்டும் குறைங்க. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக பண்ணுவீங்க. சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. கல்யாண வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை உட்காந்து பேசி முடிச்சுக்கக்கூடிய நாள். செலவுக்கு தேவையான பணம் கிடைக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும். எதுலேயுமே ஈஸியாக முடிக்கலாம். டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய நாள். மெயினாக ஹெல்த்து, கால், பாதம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. மெயினாக ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய திறமை படைத்திருக்கக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய நாள். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து நிறைய புது புது ஐடியாவாக வரும். செம ஐடியா வரும். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். யாருக்கும் இப்படிலாம் ஐடியா வராது, ஆனால் உங்களுக்கு வரும். <laughs> அதனால் இன்றைய நாள் நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும், தொழில் மாற்றங்கள் கொடுக்கும். வேண்டாத வெறுப்பு எது இருந்தாலும் சரி, அதை இப்போவே விட்டுருங்க. கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உடம்பு பாதிப்புகள்லேருந்து நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள், சுப விரயங்கள், இது எல்லாமே செய்யப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. நிறைய லாபங்கள் உண்டு. பொருள் சேர்க்கை நன்னா இருக்கும். தனலாபங்கள் நிறைய இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஸ்டாண்டர்டாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னா அது பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுதான் இந்த நாள் இருக்கிறதுலே பெரிய ஒரு அதிர்ஷ்டம். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஸோ எல்லாருக்குமே எல்லா விதத்துலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.